டேய் என்னடா இது, உனக்கு வந்தா ரத்தம் மத்தவங்களுக்கு தான் தக்காளி சட்னியாடா. அதாவது விக்ரம் அப்படியே ஆக்ரோஷமா பொங்கிலு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி வந்து அவ்வளவுதாண்டி உனக்கு அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா வந்து அடிக்க போறாரு. நீங்க எவ்வளவு பேர்த்தையும் மார்க் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு பேரை ட்ரிகர் பண்ணிருக்கீங்க, உன்னோட பப்பாடா வந்து பாத்தீங்கன்னா அரோரா அண்ட் வந்து சுபிக்ஷா வச்சுட்டு வேற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்கீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியல, ஏன் இதுவே உங்க ப்ரெஷர் வந்து உங்க ஒய்ஃபை பத்தி தரல, அப்ப ஆக்ரோஷமா பொங்கி அடிக்க போயிருக்க வேண்டியதானே, இப்போ மட்டும் தான் உங்களுக்கு எல்லாமே தெரியுதா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே கேட்க தோணுது. ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நம்ம எல்லாம் பார்த்தோம், எல்லாம் யாரு வேணும் வேணான்னு கேட்கும் போது இது ட்விஸ்டடா தான் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது எல்லாரும் எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா கனியை தான் வேணும்னுவாங்க, சாண்ட்ரா வேணாம்னு சொல்லிட்டு. அடுத்த வாரம் சாண்ட்ராவோட டிராமா நம்ம பார்த்து ஏன்டா வெளில ட்ரிபிள் எவிக்ஷன் பண்ணி சாண்ட்ராவே அனுப்பிச்சுட்டு இருக்க வேண்டியதாண்டா, ஏன்டா தேவையில்லாம டாப் ஃபைவ் கொண்டு போக போறீங்களா அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே கேட்க தோணுது. ஆனா கனியா வந்து வெளியில போயிட்டாங்க. எல்லாரும் வேணும்னு சொன்னவங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னு இவங்க ஒரு பின்பத்தை வந்து கிரியேட் பண்றாங்க. நம்ம யாரையுமே அங்க வேணும்னு சொல்லவே இல்லை, யாரையும் வேணும்னு நம்ம சொல்லவே கிடையாது. இவனுங்க தான் மக்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த செகண்ட் ப்ரோமோ பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அந்த எபிசோட் முடிஞ்ச பிறகு நினைக்கிறேன் எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு பிரச்சனை வந்து நடக்குது. உங்களுக்கு வந்தா எமோஷன், எங்களுக்கு வந்தா எமோஷன் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போகுது திவ்யாவுக்கும் விக்ரமுக்கு. ஆனா உங்க காலில் விழுவான்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து தன்னோட ஆக்டிங் ஸ்கில்ல நடிப்பு அரக்கன் வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் விட்டு அப்படியே பிரச்சனை போயிட்டு உங்க ஒய்ஃப் வந்து சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த கன்வே பண்ண வராங்க அவங்க. ஆஹ் அதை வந்து புரிஞ்சுக்க, என் ஒய்ஃப் எல்லாம் இங்க நீங்க எப்படி இழுப்பீங்க, அவங்க இங்க கண்டஸ்டன்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி அதை வேற டைமென்ஷன்ல வந்து கொண்டு போறாரு. நீங்க இவரை மார்க் பண்ணவே இல்லையா, எத்தனை பேர்த்த மார்க் பண்ணியிருக்காரு, எத்தனை பேரை வந்து பேசியிருக்காரு, இதுக்கு மேல பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து அமைதியா இருந்து, ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜ்ல நோக்கி போயிட்டு இருக்காரு. ஏதாச்சும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் எதுவும் பண்ணோம் அப்படின்னாதான் நம்ம அந்த நடிப்பு இறக்கனோட இடத்த பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிட்டு இருக்காரு. இது டாஸ்க்ல எதுவும் கேட்கும் போது நடந்த கொஸ்டின்ஸான்னு தெரியல. மேபி விஜய் சேதுபதி ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்டு அதுக்கு எதுவும் வந்து திவ்யா ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. அப்ப அதுக்கு மூலியமா இது சண்டை வந்துச்சான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா வந்து அது மூலியமா சண்டை வந்த மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நேத்து கூட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அது தேவையில்லாத கொஸ்டின். இங்க இருக்க கண்டஸ்டன்ட் வந்து வராம அவங்க பேரண்ட்ஸ் வந்தா நல்லா இருக்கும். ஏன்டா எப்படா வர முடியும், லூசுத்தனமா கேள்வி கேட்பானுங்க. அது நம்மளுக்கு கடுப்பா இருந்துச்சு. அது கொஸ்டினை வேற மாதிரி கேட்டிருக்கலாம். இவங்க கண்டஸ்டன்ட் வந்து அவங்களோட அவங்க வீட்டுல இருக்கவங்க நல்லாவே கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்க சூப்பர்ப்பா, அப்படி யார் கண்டென்ட் வந்து அதிகமா கொடுத்தது வந்த கொஞ்ச நேரத்துல, உங்களுக்கு யார் இம்ப்ரெஸ் பண்ணது, நிறைய விஷயங்கள் சொன்னது யார் அப்படின்ற மாதிரி கூட கேட்டிருக்கலாம், இல்ல வேற மாதிரி கூட கேட்டிருக்கலாம். ஆனா இவங்க என்ன நம்மள ஒண்ணு நினைப்போம், இவங்க ஒண்ணு நினைச்சிட்டு தானே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மொக்கையா தான் கொண்டு போய் முடிச்சுட்டாங்க. ஆனா நேற்று அமிதாப் மாமா அடிக்க வேண்டியதை விட்டு வேற யாரை யாரையோ போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அது வழக்கமா அவர் பண்றதுதான், கெட்டப்புகள் மாறினாலும் அவர் வந்து இது மாறவே மாறாது.
ஃபைனலாக பார்க்கும்போது மூணாவது வாரம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் வந்து நடந்திருக்கு. இப்போ வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர்கள் இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விக்ரம்க்கும் சுபிக்ஷாக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா கடைசியாக அவங்க அப்பா அம்மா வந்து பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டு வந்தாங்க. யாருக்கு ஹைப் இருக்கோ அவங்கள தான் கூட்டிட்டு வரணும். இவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ ஹைப் அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. இல்லை ஓட்டுக்கள் இருந்தால் பரவாயில்ல, அன்அஃபிஷியல் உள்ள நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும் விக்ரம்க்கு சுத்தமாக ஓட்டுக்களே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவுக்கு சுத்தமாக ஓட்டுக்கள் இல்லை. கனி டாப் ஃபோரில் இருக்காங்க. கனி டாப் ஃபோரில் அவங்கள இருந்தவங்கள விட்டுட்டு வெளியில தூக்கி அடிக்கிறாங்க. அப்போ எப்பயோ போக வேண்டிய கனி இப்போ தூக்குறாங்கன்னா என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் பொசிஷனும் வினோத் இருக்காரு, அப்புறம் திவ்யா இருக்காங்க, பார்வதி, அதுக்கப்புறம் கனி இருக்காங்க. ஓட்டுக்களே இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கனியை தூக்குறாங்க தூக்குறாங்க அப்படின்னா யாரை காப்பாத்துறாங்க? ஃபைனலாக இருக்க விக்ரமையும் சுபிக்ஷாவையும் இவங்க ஓவரா காப்பாற்றி ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னு தான் எனக்குமே தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் விக்ரம் இந்த மாதிரி எமோஷனா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தோணுது? உங்களுக்கு கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.